என்னன்றா தெரியுமா?
என்னங்கிறான்?
அவன் எவன் கூப்பிட்டா எனக்கு என்ன ஏமா இருக்கா அப்படின்றான் சாமி.
ஆக சொல்வதற்கு நீ
இப்ப நான் என்ன சொல்லணும்?
நான் உன்னை என்ன சொல்லியிருக்கிறேன்?
என்ன சொல்லுகிற?
முன்னால மந்திரி கோவித்து கொண்டு போகிறான்.
சரி.
அவனுடைய கையை பிடித்து பிடி விடாமல் பிடித்து இங்க கொண்டு வாடான்னா அவன் ஏதோ தாறுமாறா பேசிக்கிட்டு இருக்கிறான்டா.
ஆ டேய் இருடா.
ஐயோ
டேய் டேய் டேய். ஓ, இருடா. டேய் இருடாப்பா, கூப்பிட்டுறேன்.
டேய்
பொறுமையா பொறுமையா. ஏன்டா புரடியா?
ஓடியாவா?
ஏய் வாடா.
ஓய் ஏண்டா டேய், மந்திரி மந்திரி கூப்பிட்டா எவனாச்சும் வருவானாடா?
ஓய் இங்க வந்து சொல்லு.
அண்ணா வக்கால ஓலி.
ஏன்டா?
ஏண்டா டேய், எவனாச்சும் மந்திரி மந்திரி கூப்பிட்டா வருவானாடா?
ஓய்
எங்க அப்பா அம்மா எனக்கு பேர் வைக்கல.
வரமாட்டானா? என்ன பேரு?
வாத்தா வாத்தா பண்ணிக்கிறீ மோனே.
என்ன பேரு?
ஓய் ஓய், என் பேரு கேக்குறேன்.
உன் பேர் என்ன? ஆ டேய்
ஆ கேட்டே காலா அப்படின்னு கூப்பிட்டா காலில் வந்து விழுன்னு சொல்றேன்.
அப்படியே அப்படின்னு சொல்லணும். ஆ
அப்புறம் அப்படியே சொல்றேன்,
சரி சரி. ஏங்க சாமி, ஏ காலா அப்படின்னு சொன்னா காலில் வந்து விழுவானா?
என்ன சொன்ன?
ஏ பீத்தலையா?
அப்படி என்று நான் கூப்பிடணும்.
ஆமா கூப்பிடு பார்க்கலாம்.
டே, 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 டே. காளா.
வாடா என் பூலா.
யாரு கூட
ஓங்கி அடிச்சுன்னா அப்படி
யாரையா?
நெஞ்சில் நெஞ்சில் சேர்த்து போயிடாத. டேய் இப்ப நீ வரியா இல்லையா?
ஓய்
ஒரு நிமிஷம் இரு. இப்ப நீ வரியா இல்லையா?
ஆ எதுக்கு?
உன்னால நான் அடி வயசு ஆகிறேன்.
ஓ அடிக்கிறானா?
ஆ
எவன்டா அவனை அடிக்கிறவன்?
அவனே தான்.
டேய், இது எங்க தாத்தா பாட்டி வச்ச பேரு.
ஓய் பயந்து போயிட்டா நானு.
ஏய், இது எங்க அப்பா அம்மா இன்னொரு பேர் வச்சிருக்காங்கடா.
என்ன பேரு?
கேட்டே பண்ணையா அப்படின்னு கூப்பிட்டா, ஆ பண்ணையான்னு கூப்பிட்டா அவன் பக்கத்துல வந்து நிப்புன்னு சொல்றான்.
ஓ பண்ணையா பண்ணையா.
போடா அப்படியே கூப்பிட்றா போடா.
சரி சரி அப்படியே கூப்பிடலாம். ஏன் சாமி?
என்ன சொன்ன?
ஏ பண்ணையா,
ஏ பண்ணியா
நேற்று நைட்டு வந்து உனக்கு தெரியாது.
ஐயா ஏதோ ஒரு இலவு அப்படின்னு கூப்பிடு.
நேற்று நைட்டு நேற்று முந்தா நாளைக்கு காலைல வந்து கத்தி மிளகா அரியர் கட்டிட்டு போனோம் தெரியாது.
அப்படின்னு கூப்பிட சொன்னான்.
பண்ணைக்காரான்னு கூட கூப்பிடு.
ஓஹோ,
ஆமா.
பண்ணியா?
வாடா என் துணியா.
ஓ டேய் இருடா, டேய் டேய் செத்து போன தாயாளிகள் இருடா. டேய் வீட்டுல புட விழுவ.
யார் வீட்டுல போன?
ஏடா அண்ணா கோமாளின்னா நீ சொன்ன மாதிரியே தான் சொன்னேன்.
ஓய் என்ன தந்தான்?
நிறைய அடி விழுவுது.
நிறைய கொடுத்தானா?
ஆமா. என்ன என்ன கிடாய் வெட்டவே போற கத்தி வேற எடுத்துக்கிட்ட.
ஏய் ஏ பேனு கடிக்கிறான் கொய்யால.
சரி சரி.
ஏய் இதுக்கு மேல உன்னை விட்டுனா உன்னை அடிச்சு சாவடிச்சு போடுவான்.
ஓய் ஆ அவனா நீயானு மோதிப்பாரு.
நான் அவன் பக்கத்துல போறேன், முடிஞ்சா அவன் என்னை அடிக்கிறான்னு பாடுறான்.
ஆ
நீ முதல்ல டச்சு கூட பண்ண முடியாது.
சரி போய் பாரு. ஆ வா.
ஐயா
கத்தி எங்கடா இருக்கு? அழகு போகுது.
ஏய், உனக்கு எத்தனை அடி அடிச்சான்?
ஓய், ஆ ஏண்டா வாயில
இப்ப ஒரு அடி அடிக்க சொல்றா பாக்கலாம்.
கத்தி
டேய், ஏண்டா வாயில வாக்கா?
கத்தி எங்க வைக்கிற வேணாம், அதை பார்த்தேன்.
அடியில அடியில வச்சுக்கிறான், பார்த்து நின்னுக்க.
அப்புறம் அதை எங்காயாவது நீ போற விட்றான் விட்றா விட்றான்.
ரெண்டா கட் பண்ணி போய்.
அவனை ஏன்டா ஏன்டா
அப்பாடா மதுரா வீரா, ஓ மதுரா வீரா, நீ யார பாலி கேட்க போற?
வழியாகலையா? வாடா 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 வாடா.
ஓ மதுரா வீரா, ஓ மதுரா வீரா, உனக்கு சாராய பெட்டி தர,
எடுங்க குடு குடு.
உனக்கு பெட்டி தர, உனக்கு ஜாவா கோழி முட்டை தர, பெட்டி தர, சபா பெட்டி தர.
ஆ ஆ ஆ சத்துக்கு தானே பாடுறான்.
இன்ன வரைக்கும் புழுத்து புழுத்து புழுத்துறோம் மண்டை தாயோலி. நான் பாக்குறப்போ
போயிட்டான்டா போயிட்டான்டா.
செத்து போயிட்டான்டா. டேய், இவன் செத்து போயிட்டாடா,
ஆ ஆ ஆ நல்ல நல்ல பாடலாம் ஒன்று பாடி கொண்டு போய் சாவிடுறான்.
செத்து போயிட்டான் இருக்குது.
என் பொண்டாட்டி போன் பண்றான்.
பொண்டாட்டிக்கு போன் பண்ணா டைம் ஆகும், பரவாயில்லையா?
அடியில கிடியில உச்சிருக்குதான்னு பாடுறான். கீழே கீழே போட்டுறான்.
டேய், பாடி தயாராகிடுச்சு, செத்து போயிட்டான் தாயோலி.
ஓய், ஆ ஆ ஆ ஏ நேரா தட்டாரி புதூர் கொண்டு போயிடலாம். அங்கதான் நல்லா புதைக்கிற இடம்.
டக்குன்னு 108 போய்
எனக்கு ரெண்டு பாடி போடுறான்.
என்ன பாடி?
என் கூத்தாளுக்கு ஒரு
ஏய், அவன் மக்கால ஓடி டெட் பாடி ரெடி ஆயிடுச்சுடா.
பாடி ரெடி பண்ணி விட்டேன்யா.
செக்கப் பண்றேன் பாரு. அடே உசுருக்குதா இல்லையான்னு இது எப்படி செக்கப் பண்றேன்னு மட்டும் பாரு.
ஆ ஆ
இல்ல போச்சு, இந்த பக்கம் முடிஞ்சது.
போயிடுச்சு. ஆ ஆ
நாங்க கிட்னி இங்க இருக்குமாங்க, இந்த பக்கம் இதையும் ஹார்ட் அவுட்டு.
ஆ ஆ
இங்க தான் லைட்டா கிதாட்டு இருக்குது.
எங்க டெட் பாடி ஆகி போச்சு. யாரா சாவுறது? ஏண்டா யாரா சாவுறது? இல்லை யாரா சாவுறது? யாரா சாவுறது?
இங்க அழுக்கும் போச்சு குளுக்கும் போச்சு மொத பிள்ளையோட, மொத பிள்ளையோட.
மத பிள்ளையாடி
இங்க முகத்துல இருக்க அழகு போச்சு மூன்றாம் பிள்ளையோட, எப்பப்பா மூன்றாம் பிள்ளையோட,
அழகு பாட்டி குழுக்கு பாட்டி மத பிள்ளையாடி மத பிள்ளையாடி
எப்பா மொத பிள்ளையோட.
பிள்ளையாடி அப்பா மூணா பிள்ளையாடி
இங்க கணங்குருவிக்கு கருங்குருவிக்கு கழுத்துல வெள்ள,
கழுத்துல வெள்ள
ஐயா கழுத்துல வெள்ள.
கழுத்துல வெள்ள
இங்க ரெண்டு காலு பொம்பளைக்கு வயிற்றுல புள்ள, எப்பப்பா வயிற்றுல புள்ள.
கரங்குறிக்கம் கரிக்குறிக்கம் கழுத்துல வெள்ள
ஓ கழுத்துல வெள்ள,
கழுத்துல வெள்ள.
எப்பா கழுத்துல வெள்ள. இங்க மரங்கொத்தி பறவைக்கு தான் மண்டையில ஓட்ட, மண்டையில ஓட்ட. இந்த மகாராஜா பொண்டாட்டிக்கு புண்டியில ஓட்ட.
எங்கடா ஓட்டா? எங்கடா ஓட்டா? எங்கடா ஓட்டா?
மண்டையில
எங்கடா ஓட்டா? எங்கடா ஓட்டா? எங்கடா ஓட்டா?
அடிக்காத,
யாரு
அடிக்கிற உக்கால ஓலி.
வா, யாரை பாத்துறா?
அவன எங்க மகாராஜா அவனை மத்தாளக்காரன்னு சொன்னுங்க அடிக்காதன்னு. எங்க மகாராஜா உங்களை அரை நாள் குறை நாள் வாடா கேன புண்டன்னு சொல்லிருப்பா மகாராஜா.
எப்பதான் சொல்லிவிட்டேன்.
எப்படா எங்க மூஞ்சில முழிச்சு, எங்க மூஞ்சில முழிச்சு எப்படி?
ஓ சூப்பராடே உருப்பட்ட மாதிரி ஏட்டா பீத்தல என்ன பீத்தல குதி நீ. ஆமா உங்களுக்கு ஆதார் கார்டு எங்கடா பிடிக்கிறாங்க?
ஆதார் கார்டா?
எங்க பிடிக்கிறாங்க உங்களுக்கு?
ஆதார் கார்டு என்றால் அது கருப்போ சிவப்போன்னு எனக்கு தெரியாது. ஆம்,
இந்த இப்பெல்லாம் வேணும், இன்னும் சேர்த்துக்க மாட்டாங்க உள்ளார பாத்துக்க.
வேணுமா? டேய், நீ மானிட பிண்டம்.
ஓ நான் மானிட புண்டம், இவர் தேவர் புண்டம்.
பிண்டம்.
புண்டம். அட நான் பெத்த மவனே பண்ணங்கொட்ட தலையா, இங்க போனாலும் போகட்டும் புலிமுட்டா மௌரியா, நீ போனா மயிராச்சும் பொண்டாட்டி நமக்கு.
ஏன் பொண்டாட்டி? ஏன் பொண்டாட்டி?
யார் உன் வீட்டுல போகணும்.
ஏண்டா கோமாளி, அவன் பொண்டாட்டி நீ வச்சுக்கிட்டா அவர் எங்கடா போறது?
ஓ, அவர் நேத்து அங்க ஒரு ஆயா வீட்டுக்கு போனாரு, அங்கதான் போவாரட்டுக்குது.
ஆ
அப்புறம் ஏய் போய்
சரி சரி, அதை பத்தி நினைக்காத,
என்ன ஊரு?
ஓ போய் இதோ நாங்க இதாங்க இதாங்க.
சொல்லு. இரு இரு, நான் கேக்குறேன், அது கரெக்டா தான். ஏசாமி, இது என்ன ஊர்னு கேக்குறிய?
என்னப்பா? ஆமா.
அப்படி வாப்பா, நீ வாங்க, ஓடாத. ஏசாமி, இது என்ன ஊர்னு கேக்குற, ரைட் தான்.
என்னடா? சரி சரி
அவன் யாரும் இல்லை, என் தம்பி தான். 9 மணிக்கு வேஷம் போட்டு வந்தான் வெளியே.
சரி.
விடிய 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 வர வேஷக்காரங்கிட்டலாம் இது என்ன ஊரு என்ன ஊருன்னு கேக்குறிய.
ஆமா.
6 புண்டை நகரத்துக்கு வேஷம் போட்டு வந்த.
யாரு யாரு
இதுக்கு மேல வெளியே வந்தா உக்கால ஓடி.
உத்தரவாயா? என்ன ஊரு?
இதாங்க பறவை பறவை கரெக்டு, பறவை கரெக்டு, கரெக்டு.
என்ன பருவக்காடு என்றால்? பருவ கரடு. பருவ கரடு என்றால் நமக்கு தாய் திருநாடு.
போய் திருநாடு சாப்பாட்டுல ஒரு குறை இருக்குதுங்க.
என்ன குறை?
ஏங்க சாப்பாடு வச்சாங்க அதுல ஒரு குறையும் இல்லைங்க.
குறை இல்லை,
ரெண்டு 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 அப்பளம் வச்சாங்க அதுல ஒரு குறையும் இல்லை.
குறை இல்லை,
இன்னும் பொரியல் வச்சாங்க அதுல ஒரு குறையும் இல்லைங்க.
குறை இல்லை,
குழம்பு ஊத்துனாங்க அதுலயும் ஒரு குறை இல்லைங்க.
இல்லை.
ஆனா ஒரு குறை இருக்குது.
என்ன குறை?
ஏய்,
போய் என்ன குறைன்னு கேக்குறீங்க?
என்ன குறை?
ஏங்க மகாராஜா, ரசம் மட்டும் தண்ணியா ஊத்தி விட்டாங்க, அது மட்டும் தாங்க.
ஏய், ரசம் எங்கேயுமே எந்த ஊர்லயுமே குழம்பு ஆட்டம் வைக்க மாட்டாங்கடா, தண்ணியாட்டம் தான் வைப்பாங்க.
ஓ, ரசம் தண்ணியாட்டு தான் இருக்குமாக்கா? எகோ ரசம் தண்ணியாட்டு தான் இருக்குமா?
ஆமாடா,
அப்ப ஏன் பொண்டாட்டி கட்டி கட்டியா ஊத்துனா அது
தக்காளி ரசமா இருக்கும்.
தக்காளி சட்னி.
ஓ, தக்காளி சட்னி.
அனைவற்று பேர்களுக்கும் நமது நாடக கலைக்குழுவின் சார்பாக.
சரி, ஆமாங்க.